விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்குறோம் பிப்ரவரி மாதத்தோட பொது நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துக்கிட்டு வரோம் அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாமலே விசாகம் அனுசம் கேட்டை அப்படின்ற மூணு நட்சத்திரம் ஆதிக்கம் கொண்ட ராசி தான் நம்ம விருச்சிக நட்சத்திரம் விருச்சிக நட்சத்திரத்தோட அதிபதி செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாமலே அவர் ஒரு பூமிக்காரகன் கணவர்காரகன் அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் வேகமாக செயல்படக்கூடியவர் ஒரு ஆணாதிக்க சிந்தனை உடையவர் அப்படின்னா என்னன்னா எதையும் தைரியமா எதிர்கொள்ளக்கூடியவர் அப்படின்னு சொல்ல சொல்லலாம் தைரியமா எதிர்கொள்ளக்கூடியவர் எதிரையும் வெற்றி வாய்ப்பை நழுவ விடாமல் பிடித்து கொள்ளக்கூடியவர் அப்படிப்பட்ட பார்த்தீங்கன்னா செவ்வாயோட செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்தவர்கள் தான் நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டில் இருக்கார் ரெண்டில் இருக்க செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து எங்க இருக்கார் ரெண்டில் இருக்கார் அப்போ ரெண்டில் இருந்தால் என்ன நடக்கும் வருமானம் வருமானம் தாங்க உங்களுக்கான வருமானம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்க போகுது வருமானங்கிறது நல்லா இருக்கு மனைவி வழியில் உங்களுக்கு வருமானம் வரப்போகுது மனைவி ஏற்கனவே மனைவி சார்ந்த சொத்து பத்துக்கள் எதுவும் வரவேண்டி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் வரும் இல்ல மனைவிக்கு எதுவும் ப்ரொமோஷன் கிடைக்கும் எதுவும் வேலை வாய்ப்பு கிடைக்கணுமா இந்த காலகட்டத்தில் வரும் மனைவி வழி மூலமாக ஆதாயம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு புது வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க அது மட்டும் இல்லாமல் வருமானம்ங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இடம் வாங்குற அளவுக்கு வருமானம் வரும் இன்னொன்று எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லாவே இருக்குது வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாற்றம் நடக்குது கிரக நிலையில் ஒரு மாற்றம் நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து கும்பராசிக்கு போகிறாங்க நான்காம் இடத்துக்கு போகிறாங்க அப்போ நான்காம் இடத்துல இருக்கையில் என்னதுங்கிறது சூரியன் புதன் அப்படிங்கிறது புத ஆதித்ய யோகம் கிடைக்கிது புத ஆதித்ய யோகம் கிடைக்குது அங்கே சனி பகவானும் சேர்ந்துருக்கிறார் அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு புதன் என்ன பண்ணுறார் புதன் பதினோராம் அதிபதி லாபாதிபதி அது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு லாபாதிபதியும் ஆக இருக்கிறார் அதே நேரத்தில் பத்தாம் அதிபதியும் இருக்கிறார் பத்தாம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் பதினோராம் அதிபதி புதன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நான்காம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா வண்டி வாகனங்களால் லாபம் உண்டு அது சார்ந்த ஏஜென்சி தொழில் பண்ணீங்க அப்படின்னா பெரிய முன்னேற்றம் உண்டு டிரான்ஸ்போர்ட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அதுலேயும் நல்லா மிகப்பெரிய லாபம் உண்டு பெரிய லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கு அதாவது போக்குவரத்தில் லாபம் இருக்கு கல்வித்துறை சார்ந்த நிறுவனங்கள் ஒர்க் பண்றவங்களுக்கு லாபம் இருக்கு அது மட்டும் இல்லாமல் கனித்துறை சார்ந்து வேலை பார்க்குறவங்களுக்கு லாபம் இருக்கு வங்கி பணி செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் அதாவது என்ன ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இடமாற்றுதல் இடமாற்றம் அப்படிங்கிறதும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நடக்கப்போகுது புது ஆதித்ய யோகத்தால் பார்த்தோம் அப்படின்னா அப்பாவால் ஆதாயம் உண்டு அது மட்டும் இல்லாமல் உறவுகள் உறவுகளில் பார்த்தோம் அப்படின்னா இளைய இளையவர்கள் உங்களுக்கு இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடியவங்க அப்பா வந்து மிகப்பெரிய உதவி செய்ய போகிறாரு ஹெல்ப் பண்ண போகிறாரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்பா சார்ந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இது யோகமாகவே உங்களுக்கு வருது அப்படின்னே சொல்லலாம் நான்காம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கார் அப்படின்னா என்ன அம்மாவுக்கும் உங்களுக்குமான உறவு நிறைகளில் இருந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகுது அப்படின்னே சொல்லணும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சில் இருக்க ராகு பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்து ராகு என்ன மாதிரி வேலையை செய்கிறாரு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான வேலைகள் போகுது அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்தில் இருக்க குரு அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி ஆறில் போயிருக்கார் அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா அதாவது ஏதாவது நோய் நோய் மூலமாக செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்குங்க குரு வழிபாடை அதிகப்படுத்துங்க அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டையும் அதிகப்படுத்துங்க ஆமாம் வாரம் ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் நம்ம முருக கடவுளை வழிபடுங்க நம்ம முருகனை வழிபடுங்க உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும் ஆமாம் உங்களோட ராசி அதிபதியான செவ்வாய் பகவானான முருகக்கடவுள் அதாவது சுப்பிரமணியரை வழிபடுங்க வழிபட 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 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும் பதினொன்றாம் இடத்தில் இருக்க கேது பகவான் அப்படிங்கிறது லாபஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்குது அது இல்லாமல் உங்கள் நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் விசாக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விசாக நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் அடி வயிறு வலி வயிறு சார்ந்த வ உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது உடலுக்கு பொருத்தம் இல்லாத உணவுகளை இந்த காலகட்டத்தில் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது அடுத்து அனுசம் அனுச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அனுச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கை கால் வழி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே நேரத்துல தாய் சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் கொஞ்சம் அனுகூலமாக அன்பாக பேசுறது உங்களுக்கு பெரிய ஆதரவை தரும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரும் அதே போல் போக்குவரத்து பழைய வண்டி வாகனங்களை வாங்கி விற்கிறது இரும்பு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும் கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சூரியன் புதன் ஆதிக்கம் கொண்டு இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம் இருக்குது அரசு பணி சார்ந்து முயற்சி செஞ்சிருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் கமிஷன் தொழில்கள் சார்ந்து முயற்சி செஞ்சிருந்தாலும் அதில் மிகப்பெரிய லாபம் உண்டு அப்படின்னே சொல்லணும் ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கவனமாக கையாளக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது அதே நேரத்தில் உறவு நிலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி பொருளாதாரம் முன்னேற்றம் வேலை உழைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு மே முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைகிறது